ஹாய் my friends, என் பையனை நான் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டேன். வீட்டில் எந்த ஒர்க்குமே இல்லை, எல்லாமே நான் காலையிலே முடிச்சிட்டேன். என்னடா பண்ணலாம், ஏதாவது கிராஃப்ட் பண்ணலாமா இல்லை ஏதாவது துணி தைக்கலாமா அப்படின்னு ரொம்ப திங்க் பண்ணிட்டு இருந்தேன். சரி ஓகே, லித்திகாவுக்கு நம்மளுடைய சாரியில் ஒரு பாவாடை சட்டை தைக்கலாம் அப்படின்னு தான் நான் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணேன். நல்ல ஒரு டார்க் ப்ளூ கலர் சாரீ தாங்க நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதை நல்லா அயன் பண்ணணும், ஏன்னா ரொம்ப சுருக்கமாக இருக்குது. மிஷினை வந்து நான் மெயின்டைன் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. அதை தொடச்சி அதுக்கு ஆயில் போட்டு சுத்தமாக அதை நான் கண்டுக்கவே இல்லை. ஸோ இன்றைக்கி நல்லா தொடச்சிட்டு அதை ஆயிலெலாம் போட்டு எல்லாம் பக்காவாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ஏன் அயன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம எடுக்கிற மெஷர்மெண்ட் வந்து அப்போ தான் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் சுருக்கமாக இருந்துச்சுன்னா மெஷர்மெண்ட் தப்பானா நம்மளுடைய ஸ்டிச்சிங்குமே வந்து தப்பாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் நான் தைக்கிறதே வந்து ஒரு அரைகுறை தான், பர்ஃபெக்டாலாம் வந்து கற்றுக்கல. ஸோ அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் வந்து ஸ்டார்டிங்லேயே கரெக்ட் பண்ணிட்டா ஓரளவுக்கு நல்லா வரும் நம்ம தைக்கிறது அப்படின்ற ஒரு எண்ணம் தான். நான் இதெல்லாம் பண்ணுறதுக்குள்ளவே என் பொண்ணுக்கு தூக்கம் வந்துச்சுங்க. ஸோ தூங்க வச்சுட்டேன். நெக்ஸ்ட் டேவே தான் இந்த வீடியோவை நான் கண்டினியூ பண்ணுறேன். என் பொண்ணு வந்து இப்போ கொஞ்சம் ஹைட் ஆனதுனால கரெக்டான ட்ரெஸ் எதுவுமே வந்து இல்லை நான் அளவெடுத்து தைக்கிறதுக்கு. அதனால் என் பொண்ணையே நிற்க வச்சு அவளுடைய ஹைட்டு, இடுப்பு சைஸு, ஷோல்டர் எல்லாமே வந்து நான் அளவு எடுத்துக்கிட்டேன். அட அளவெல்லாம் சூப்பராக எடுக்கிறாங்க, பயங்கரமாக தைப்பாங்க போல இருக்குது அப்படின்லாம் கனவுலாம் காணாதீங்க. ஸோ நமக்கு ஏதோ லைட்டாக தான் வரும், அதுவும் மிஸ்டேக் இல்லாமல் எனக்கு வரவே வராது. ஏன்னா நான் ப்ராப்பராக வந்து எதுவுமே கற்றுக்கல. இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க. டெய்லரிங் நல்லா தெரிஞ்சு துணி தைக்கிறவங்க யாருமே இந்த வீடியோவை தயவு செய்து பார்க்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கு கோவம் வந்தால் கூட வந்துடும். அட என்னடா இவங்க இப்படி தைச்சி வச்சுருக்காங்க, நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம சூப்பராக தைச்சிருப்போமே அப்படின்னு கூட தோணும். ஸோ நான் வந்து ஏதோ ட்ரை பண்ணேன் அப்படின்னு சொல்லிக்கலாம். நான் நிறைய ட்ரை பண்ணுறேன். நிறைய ட்ரை பண்ணதில் இது ஓரளவுக்கு எனக்கு சுமாராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வந்து நான் அந்த துணியிலே வந்து நிறைய மிஸ்டேக் பண்ணேங்க. மிஸ்டேக் பண்ணி பண்ணி தான் அந்த ட்ரெஸ்ஸையே நான் ரெடி பண்ணேன். நான் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணது பாவாடை சட்டை தான். ஆனால் ஃபைனலாக எனக்கு வந்து மைண்டு சேஞ்ச் ஆகிடுச்சு. சரி நம்ம அப்படியே ஒரு லாங் ஃப்ராக் மாதிரி தைக்கலாமே, இப்போல்லாம் அப்படி தானே ட்ரெண்டிங்காக எல்லோரும் போடுறாங்க சாரியில், ஸோ நம்ம அதையே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு அதையே தைச்சிட்டேன். என்ன கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அதில் வந்து கன்சிஸ்டன்சி ரொம்பவே முக்கியம். நம்ம அதை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆனால் நான் எப்படின்னா திடீர்னு தைப்பேன், கொஞ்ச நாள் தைக்கவே மாட்டேன், அந்த மாதிரி வந்து கேப் விட்டுடுறேன். அதுதான் நான் பண்ணுற மிஸ்டேக்குன்னு நினைக்கிறேன். நம்ம அப்பப்போ ஏதாவது தைச்சிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக ஒரு நாள் வந்து எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் சூப்பராக வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஃப்ராகோடைய ஃப்ரண்ட் நெக் we shape மாதிரி பண்ணி என்கிட்ட இருக்கிற லேஸ்லாம் வச்சு நானே டிசைன் பண்ணேன். ஸ்டிச்சிங் வீடியோஸ் நான் ரொம்ப பெருசாலாம் உங்களுக்கு காட்டலைங்க, ஷார்ட்டாக தான் எடிட் பண்ணி காமிச்சிருக்கேன். ஏன்னா நான் ஒன்றும் பெரிய டெய்லர்லாம் கிடையாது. அப்படியே இன்ச் பை இன்ச் கட் பண்ணுறது, தைக்கிறது எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போடுறதுக்கு. ஸோ பாவாடை சட்டை தைக்கணும் அப்படின்னு நினச்சி ஃபைனல் அவுட்புட் வந்து இந்த ஃப்ராகாக மாறி இருக்குது. பட் பரவாயில்ல, இதுவுமே சூப்பராக தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த கலர் வந்து நல்லா டார்க் ப்ளூ, என்னோட பொண்ணுக்கு வந்து நல்லா சூட் ஆகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதில் நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது, அது தைச்ச எனக்கு தான் தெரியும். ஆனாலும் எனக்கு ஹாப்பி தாங்க. ட்ரெஸ் ஓரளவுக்கு நான் நினச்ச மாதிரி ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோவை நான் இதோடு முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணிவிடுங்க. And thank you, bye bye.